இன்றைக்கி டே ஒன்னுன்றதுனால இந்த மூணு கண்ட்ரோல், மொத்தம் அஞ்சு கண்ட்ரோலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூணு கண்ட்ரோல். இது மூணுமே நல்லா வந்த பிறகு நம்ம அடுத்த அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். இன்றைக்கி நம்ம காலில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டர், பிரேக். இதுக்கு ரைட் லெக் மட்டுமே போதும். இந்த ரைட் லெக் எடுத்து அந்த லாஸ்ட் பெடல் இருக்கு இல்லையா, இது ஆக்சிலேட்டர். இருங்க ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் காலை வச்சு. இது ஆக்சிலேட்டரு, பக்கத்தில் இருக்கு பாருங்கள் இது பிரேக், இந்த லாஸ்ட் இருக்கு பாருங்கள் இது கிளச். A B C. இப்போது இந்த சீட்டோட அட்ஜஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கிளச்சை பேஸ் பண்ணி தான் இருக்கணும். இந்த இடது காலை எடுத்து கிளச்சில் வைங்க. பார்க்க போகிறது ஆக்சிலேட்டர், பிரேக். அந்த லாஸ்ட் பெடலில் நான் சொன்ன மாதிரி காலை நல்லா தரையில் வச்சுக்கிட்டு ஜஸ்ட் கட்டை விரல் நல்லா இன்னும் கீழே ஆ அழுத்த வேண்டாம், அழுத்தாதீங்க. நான் காலை வைக்கிறத பற்றி தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஒன்றும் இல்லை, காலை நல்லா வைங்க, அழுத்த வேண்டாம். காலை கீழே இறக்கிங்க, அப்படி வச்சு தக்க வச்சு. steering steering வந்து ரொம்ப ரஃப்பாகவும் அழுத்தம் ரொம்ப அதிகமாக கொடுத்து பிடிக்காதீங்க. ஹைட் ரொம்ப இருந்தால் இதை கீழே இறக்கி. இப்போ சரியாக இருக்குங்களா? இந்த ரெண்டு மிரர் உங்களுக்கு கிளியராக தெரியுதுங்களா? ரோடு தெரியுதா?
தெரியுது.
ஓகேவா? ரைட். இப்போ நம்ம சீட் பெல்ட்டை மாட்டிக்கலாம். ஓகே, கம்ஃபர்ட்டாக இருக்கா? ரைட். இப்போ நம்ம ரன்னிங்கில் பார்க்கலாம். ஆக்சிலேட்டர் நான் சொல்லும்போது அழுத்துங்க. அதை நம்ம தெரியாமல் நம்ம சும்மா அப்படி காலை வச்சுட்டா கூட அதுக்கான பலன் பார்த்தீங்கன்னா வெளியில் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நினச்சி பாருங்கள், கீரில் இருந்தால் நீங்கள் அழுத்தின ஆக்சிலேட்டருக்கு வண்டி போயிட்டு இருக்கும். அதனால் எப்போவுமே அதை மறந்து கூட நம்ம யூஸ் பண்ண வேண்டாம். ஜஸ்ட்டு காலை தொட்டு வேணால் பார்த்துக்கலாம், இதுதான் ஆக்சிலேட்டர், இதுதான் பிரேக்குன்னு. சரி, இப்போ அந்த வேலையை நம்ம செஞ்சுக்கலாம். நல்லா அதே மாதிரியே நான் சொன்ன மாதிரி வச்சுக்கோங்க. steering கை பிடிச்சிட்டு லாங் ஃபோக்கஸ் பார்த்துட்டு பிரேக் அப்படின்னு சொல்லும்போது காலை அப்படியே மாற்றுங்க. பக்கத்தில் தூக்கி வைக்க வேண்டாம். இங்க பாருங்க, இது ஆக்சிலேட்டரு, இது பிரேக். இந்த ரெண்டு பெடலுக்கும் நடுவில் வச்சுட்டு காலை சாய்ச்சா போதும். ஓகேங்களா? ரோட பாருங்கள். Accelerator, brake, accelerator, brake, accelerator, brake, accelerator, right. ஒரு ஃபோர்ஸ் இருக்குது, அந்த ஃபோர்ஸை இன்னும் குறைச்சிங்க. இப்போ நம்ம ரன்னிங்கில் steering வந்து இந்த ரெண்டு கட்டை விரல் வந்து உள்ளே போகாமல் பார்த்துங்க. ஏன்னா உள்ளே போச்சுன்னா steering ரொம்ப டைட் ஆகிடும். இன்னும் கீழே இறக்குங்க கையை, அப்படி வச்சுங்க. ஹார்ன் அடிக்கணும்னா மோஸ்ட்லி அதிகமாக நீங்கள் வலது கையை யூஸ் பண்ணுங்க. எப்பயாவது ரேர் நம்ம இடது கை யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? வலது கையில் சென்டரில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஹார்ன் அடிச்சிடும். ரைட் சைடில் அந்த லிவர் இருக்கு இல்லையா, இந்த லிவர் இது வந்து இண்டிகேட்டர். அதாவது லெஃப்ட்டு திருப்புறோம் அப்படின்னா நீங்கள் மேல் பக்கமாக தள்ளணும். தள்ளுங்க, இது லெஃப்ட். ஆ கீழே தள்ள வேண்டாம், அது ரொம்ப சென்சிட்டிவாக யூஸ் பண்ணுங்கள். இது லெஃப்ட் இண்டிகேட்டர். ரைட் அப்படின்னா ஆஃப் பண்ணிவிட்டு இது ரைட் இண்டிகேட்டர். மேலே சென்டர் வந்து ஆஃப், அது லெஃப்ட்டு ஆன்னு, இது சென்டரு. இன்னும் கீழே தள்ளுங்க, இது right indicator, centre off. Okay, இப்போ நம்ம ரன்னிங்கில் பார்க்கலாம். ஹேண்ட் பிரேக்கு ரிலீஸ் பண்ண பிறகு தான் நம்ம எப்போவுமே வண்டி எடுக்கணும். ஹேண்ட் பிரேக்கில் இருந்தால் அங்கே பாருங்கள், டேஷ்போர்டில் ஒரு லைட் எரியுதா? இந்த லைட் எரிஞ்சிட்டு இருந்தால் ஹேண்ட் பிரேக்கில் இருக்குன்னு அர்த்தம். இதை ரிலீஸ் பண்ண பிறகு நம்ம வண்டியை மூவ் பண்ணணும். இப்போ நான் வெறும் கிளச்சை மட்டும் ரிலீஸ் பண்ணுறேன். வண்டி உங்களுக்கு தானாக நவரும். நவுந்த பிறகு உங்களுக்கு எவ்வளோ தேவை, ஆக்சிலேட்டர் இங்கே தேவையா இல்லையான்றதை கவனிங்க. தேவை இல்லைன்னா நம்ம அழுத்த வேண்டாம். வண்டியோட டைரக்ஷன் மட்டும் நல்லா லாங் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ரெண்டு கையும் உங்களுக்கு சமமான இடத்துல இருக்கான்னு கவனிச்சிங்க. ஓகே, இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை படிப்படியாக மெதுவாக கொடுக்கலாம். வண்டியோட முகத்தை நல்லா கவனிங்க, அதாவது நேர் பாயிண்டில் இருக்கான்னு பாருங்கள். கொஞ்சம் லெஃப்ட் அடக்குங்க, ஆ அப்படியே பிடிங்க. ஆக்சிலேட்டரை படிப்படியாக கூட்டுங்க. இன்னும் கொஞ்சம் left. Okay, ready, slow. இப்போ நான் ரெண்டாவது மாற்றிட்டேன். steering நீங்கள் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ஏன்னா வெளி தோட்டுறதுக்கு அதுதான் உங்களுக்கு பப்ளிக்கை வெளியே நல்லா காமிக்கும் steering. ரொம்ப நம்ம சென்டருக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம், ஆ போதும். இப்போ நேராக்கி, இப்போ அந்த வளைவோட எண்டு இருக்கு இல்லையா, டேர்னிங் பாயிண்ட், அங்கே கவனிச்சுட்டு ஆக்சிலேட்டரை நீங்கள் மெதுவாக கூட்டிக்கிட்டே வாங்க. அதை நல்லா ஃப்ரீயாக விடுங்க. steering கை ரொம்ப டைட்னஸ் பண்ண வேண்டாம். ஆக்சிலேட்டரை கூட்டிக்கிட்டே வாங்க. அதே மாதிரி வண்டி தானாக எந்த பக்கமாவது சாயுதா அதை கவனித்து பாருங்கள்.
இந்த ரைட் சைடு.
ரைட் சைடில் சாயுது, அப்போ உங்களுக்கு ரைட்டில் இழுக்க ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். நம்ம அதை ஆக்சிலேட்டரை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே அதை சரி பண்ணணும், விட்டு விட்டு பண்ணக்கூடாது. ஆக்சிலேட்டர் இன்னும் கொஞ்சம். Okay, ready, slow. இப்போ நான் தேர்ட் கியர் போட்டுட்டேன். அதுக்கேற்ற ஸ்பீட் கொடுங்க. உங்களுக்கான ரோடு இதுதான். அந்த டிராக்டரையோ இல்லை பைக்கையோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களால் நேராக ஓட்ட முடியாது. அதனால் அதை கவனிக்காமல் நம்ம பார்வை ஃபுல் அண்ட் ஃபுல் தரையில் வச்சுக்கிட்டு நம்ம ரோட்டில் வண்டி ஒழுங்காக போகுதா அதை நிறைய ஃபோ ஃபோக்கஸ் பண்ணுங்க. கொஞ்சம் ரைட்டில் ஏறுற மாதிரி தெரியுது. ஆ அதே மாதிரி லெஃப்ட் டக்குன்னு வந்துடக்கூடாது. நம்ம லெஃப்ட்டு வராமல் இருந்தால் மிரர் பார்த்துட்டு பொறுமையாக வாங்க, டைம் எடுத்து வாங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்பீட். Okay, ready, slow.
இப்போ நான் ஃபோர்த்து போட்டுட்டேன், அதுக்கேற்ற ஸ்பீட். இப்போ இந்த பக்கம் சாயுது பாருங்க, அந்த சாயிற பக்கம் நீங்கள் கவனித்து அதை சரி பண்ணி, ரொம்ப ரஃப்பாக வேண்டாம், பொறுமையாக தெரியாத அளவுக்கு மைன்யூட்டாக. இப்போ ஸ்பீடை பேலன்ஸ் பண்ணுங்கள். உங்கள் பார்வை ஃபுல் அண்ட் ஃபுல் லெஃப்ட்டு அந்த டேர்னிங்கோட எண்டு வரைக்கும் அந்த ஸ்டேரிங்கோட வளைவு அளவை கவனிங்க. இவ்வளோ தான். இதை நீங்கள் நேராக்கினாலோ இல்லை அதிகமாக வளைச்சாலோ அதிகமாக பொசிஷன் மாறிடும். உங்களுக்கு ரோடு நேராக ஆகிற வரைக்கும் அந்த steering அப்படியே பிடிக்கும், கம்ப்ளீட்டாக நேராக ஆகிற வரைக்கும். இப்போ நல்ல லாங் ஃபோக்கஸ், அந்த பிரிட்ஜும் தாண்டி நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தூரமாக பார்க்க ஆரம்பிக்கிறீங்களோ அவ்வளோ steering பர்ஃபெக்டாக இருக்கும். கொஞ்சம் ஸ்லோ. இந்த மாதிரி குண்டு குழியுமாக இருக்குது அப்படின்னா லைட்டாக ஆக்சிலேட்டரை குறைச்சி மறுபடியும் அதை சரி பண்ணிவிட்டு இப்போ மறுபடியும் கொடுங்க. இங்கே ரோடு கிராஸ் ஆகுது இல்லையா, இங்கே ஒரு தடவை ஹாரன் அடிச்சிருங்க. ஹாரன் கூட நம்ம பார்த்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. எதுவுமே நம்ம ரோட்லேருந்து பார்வையை செதற விடாமல் ஆப்ரேட்டிங் பண்ணணும். இப்போ ஆக்சிலேட்டரை மெயின்டைன் பண்ணலாம். இப்போ இந்த வண்டியை பார்க்குறீங்க இல்லையா, வண்டியை பார்க்காம அவன் போகிற வீலை பாருங்க. அதாவது அவனோட வீலை பார்த்தீங்கன்னா அவன் என்ன ஸ்டைலில் போகிறான், நம்ம எப்படி போகிறோன்றது ஓரளவுக்கு நம்மளால் கெஸ் பண்ண முடியும். எப்போவுமே வண்டிங்களை முழுசாக பார்க்காதீங்க. இப்போ நம்ம வண்டி எந்த பக்கம் போகுது பாருங்க. ஆ ஏன்னா மற்ற வண்டிங்களை அதை பார்க்கும்போது நம்மளோட கவனம் நம்ம சிதற ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் ஸ்லோ. இந்த மாதிரி அவங்க கிட்ட போகிறாங்களா, கொஞ்சம் நேரம் வேகத்தை குறைச்சி அவங்கள கொஞ்சம் தூரம் போக விட்டுட்டிங்கன்னா உங்களால் ரோடை நல்லா கவனிக்க முடியும். ஓகே, இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்லோ பண்ணிங்க. எதிர்க்க அவங்க எங்கேருந்து பிரேக் ஆரம்பிக்கிறாங்கன்றதை கவனிங்க. நம்ம என்ன ஸ்பீடில் இருக்கோன்னு பார்த்துக்குங்க. இப்போ நான் ஃபோர்த்துலேருந்து தேர்டுக்கு குறைச்சிட்டேன், கிளச்சையும் விட்டுட்டேன். இப்போ நீங்கள் கம்மியான வேகத்தை கொடுக்கலாம். அந்த லாரிக்கு பக்கத்தில் இருக்கிற ரோடு தான் உங்கள் ரோடு. உங்கள் ரோட்டில் யாராவது இடைஞ்சல் கொடுக்குறாங்கன்னா, இல்லை எதிர்க்க வரவங்க ஏறி வராங்கன்னா, நீங்கள் இந்த ஸ்பீடு மூலியமாக நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். பிரேக் அழுத்துறதோ ஒதுங்குறதோ தேவையில்லை. இப்போ நீங்கள் ஒரே ஸ்பீடாக பேலன்ஸ் பண்ணுங்கள். அதிகமாக நீங்கள் வண்டிக்குள்ளே பார்க்குற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸ்பீடாமீட்டரோ இதெல்லாம் வந்து பார்க்கலாம், சும்மா ஒரு செகண்டு தான். ரொம்ப நேரம் இதை பார்க்கும்போது என்ன ஆகும்னா வெளியில் நம்மளுக்கு கவனம் சிதறிடும். ஓகே, ஸ்லோ பண்ணுங்கள். அந்த காலை பக்குவமாக பிரேக்கில் மாற்றிக்கிட்டு கொஞ்சமாக அழுத்துங்க, அழுத்தி விட்டுடணும், அவ்வளோதான். இப்போ நான் கீரை மூணாவதுலேருந்து ரெண்டாவதுக்கு குறைச்சிட்டேன். ஸ்பீட் நமக்கு சுத்தமாக தேவையில்லை, சுத்தமாக வேண்டாம். அதுவாக என்ன ஸ்பீடு போகுதுன்னு பாருங்கள்.
ஏற்கனவே வண்டி ஓட்டின அனுபவம் இருக்கா?
இல்லை.
இதுதான் ஃபஸ்ட் டைமா? பரவாயில்ல, steering நல்லா இருக்குது. ஆனால் அந்த கவனிப்பு தான் வந்து ஏதோ ஒரு பதட்டத்தில் கவனிக்கிற மாதிரி இருக்குது. அதை ரிலாக்ஸாக செய்யுங்க. இப்போ பாருங்கள், அந்த கார் வருதா?
ஆ.
அவன் அவன் அவனுக்கும் பின்னாடி என்ன நடக்குதுன்றதை கவனிங்க. அப்போ இங்கே உங்களுக்கு பயம் வராது.
சரி.
இப்போ மறுபடியும் ஆக்சிலேட்டரை படிப்படியாக கூட்டுங்க. இப்போ வண்டியோட ஸ்டைல் எப்படி இருக்குன்னு பாருங்கள், வண்டியோட முகம், அதை கவனித்து சரி பண்ணிக்கணும். இதை நம்ம தூரத்துலேருந்தே அதை செஞ்சிட்டோன்னா வண்டி வேகம் கொடுக்கும்போது அந்த தப்பு வராமல் இருக்கும். ஓகே, போகலாம். வேகம் பாருங்கள், அந்த ஜெர்க்கா வர மாதிரி அழுத்துற மாதிரி இருக்குது. ஒரே ஈவனாக கூடாது. Okay, slow. இப்போ நான் தேர்ட் போட்டுட்டேன், அதுக்கேற்ற ஸ்பீட். அங்கே டேர்னிங் எவ்வளோ வருதுன்றதை அந்த டேர்னிங்கோட எண்டு வரைக்கும் பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஸ்டேரிங்கை இங்கேருந்தே ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அந்த ஷேப் பாதி உங்களுக்கு வண்டியை சாய்ச்சி விடும், அதாவது ரோடு சாய்வாக தான் இருக்கும். அதனால் நம்ம அதிகமாக டேர்ன் பண்ணாமல் சும்மா கண் கொஞ்சம் கொஞ்சமாக தேவைப்படும் போது. ஆனால் இங்கே இந்த இடத்துல ஆக்சிலேட்டரை மாறக்கூடாது, ஒரே வேகத்தில் இருக்கணும். அப்போ தான் இது புரியும். இப்போ லா லாங் லாங் நல்லா தூரமாக இன்னும் கொஞ்சம் வளைங்க. பாருங்கள், இது சொல்லும்போது ஆக்சிலேட்டர் குறைஞ்சிருது. ஆக்சிலேட்டரையும் மெயின்டைன் பண்ணோம், இதையும் கவனிக்கணும். அதை மெயின்டைன் பண்ணுறதுனா கூட்டக்கூடாது, ஒரே ஈவனாக. இப்போ கொஞ்சம் குறைங்க, ஏன்னா நம்ம ரெண்டு ரோட ஜங்ஷன் ஹாரன் ஒரு முறை அடிச்சிருங்க லாங்காக. One more. Okay okay, யாரும் இல்லை. இப்போ நம்ம ரோடுக்கு வந்து ரைட் எடுத்து இப்போ லேசான வேகம் கொடுங்க. கொஞ்ச நேரம் அப்படியே பிடிங்க. ஃபேஸ் நேரம் ஆகணும். நேரம் ஆன பிறகு ஸ்டேரிங்கை நேரம். இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்லோ வண்டியை நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். லெஃப்டில் ஒரு கார் நிற்குதுல்ல, அந்த இடத்துல மெதுவாக லெஃப்ட், மெதுவாக மிரர் பார்த்துட்டு கொஞ்சம் ரைட் பிரேக்கில் காலை வச்சுக்கோங்க. கொஞ்சமாக பிரேக் அழுத்துங்க. ஆ மெதுவாக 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 அந்த பிரேக்கோட அளவையும் நோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். சடனாக எதுவுமே பண்ண வேண்டாம். இப்போ நின்னாச்சு. இப்போது பிரேக்கை மெதுவாக எடுத்து பாருங்கள், வண்டி நவுறுதா? நவுறல. ஓகே, இப்போ நீங்கள் செஞ்சீங்களா, இதில் ஏதாவது டவுட் இருக்கா? குழப்பமாக இருக்கா? நான் சொல்ல கான்செப்ட் புரியுதுங்களா?
புரியுது.
அதாவது லாங் டிஸ்டன்ஸ் பார்த்தா steering நல்லா வருதுன்ற மாதிரி ஏதாவது புரியுதா?
வருது. புரியுது.
ஓகே, எப்போவுமே நம்ம கிட்ட பார்த்தோன்னா நமக்கு பதட்டமோ பயமோ இன்னும் அதிகமாகும்.
லாங்காக பார்க்கும்போது நம்ம வண்டிக்கான அகலத்தை நம்ம தூரத்துலேருந்தே எடுக்கிறதுனால பயம் நமக்கு குறையும். ஸ்டார்டிங்கில் பயம் குறைஞ்சாதான் உங்களால் ஆப்ரேட்டிங்கை நல்லா ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஸ்டார்டிங்லேயே நம்மளோட ரிஸ்க்கை அதிகமாக எடுத்துக்கிட்டோம், அதாவது ஷார்ட்டாக பார்த்து சுகுரா ஓட்டி நிறைய ரிஸ்க் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பயம் சீக்கிரமாக தெரியாது. பயம் தெளிஞ்சாதான் நீங்கள் டிரைவிங்கில் அப்கிரேட் ஆகிட்டே இருக்க முடியும். பயம் இருந்துக்கிட்டே இருந்தால் அப்கிரேடிங் ஆகாது. ஓகேங்களா? இப்போ மறுபடியும் வண்டி எடுக்கலாம். லாங் ஃபுட். இப்போ நான் ஃபஸ்ட் கியர் போட்டிருக்கேன். மூவிங் பாயிண்ட்டை நான் ஜஸ்ட்டு வெறும் கிளச்சை மட்டும் தான் ரிலீஸ் பண்ணுறேன். கவனிங்க, மூவிங் தானாகவே வந்துடுது. இதுக்கு நம்ம ஆக்சிலேட்டர் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஸ்டார்டிங்கில் மட்டும். மூவிங் ஃபுல்லாக வந்த பிறகு நம்ம steering கை முதல்ல சரி பண்ணிக்கலாம். பின்னாடியும் முன்னாடியும் கவனிச்சு போதும். ஒரு வீல் ரோடுக்கு வந்துச்சு. இன்னொரு வீல் வர்றதுக்கு நம்ம கொஞ்சம் லேட் பண்ணணும். அதாவது அப்படி கொஞ்சம் நேராக்கி லேட் பண்ணணும். ஏன்னா நம்ம வேகம் இன்னும் கொடுக்க ஆரம்பிக்கல. இன்னொரு வீலும் ஓரளவுக்கு ரோடுக்கு வந்துச்சா தெரியுதா? இப்போ நீங்கள் ஆக்சிலேட்டரை படிப்படியாக மெயின்டைன் பண்ணலாம். ஆனால் அந்த கை பாருங்கள், ஒரே பக்கமாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. அதாவது எப்படி சொல்கிறதுனா, நேராக்குனா நேராக்கிடுறீங்க, ரோடை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ஷேப்புக்கு மாற்றிக்கோங்க. இப்போ ஆக்சிலேட்டரை மெயின்டைன் படிப்படியாக. Okay, slow. Road பெண்டாக இருக்குல்ல லெஃப்டில் தெரியுதா? அந்த ஷேப்லேயே பிடிங்க. ஆக்சிலேட்டர், ஹாரன் ஒன் மோர், இன்னும் கொஞ்சம் லெஃப்ட். அந்த பேரிகார்டு இருக்குல்ல லாங், அது வரைக்கும் பாருங்கள். இப்போ டேர்ன் பண்ணதை ஸ்டடி பண்ணிடணும். நீங்கள் அப்படியே பிடிச்சிட்டே இருந்தீங்கன்னா லெஃப்ட் போயிடும் மறுபடியும். ஓகே, ஆக்சிலேட்டரை maintain. Okay, ready, slow. இப்போ நான் தேர்டு போட்டுட்டேன். அதுக்கேற்ற ஸ்பீட் கொடுங்க. இந்த பேரிகார்டு இருக்கிற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ரைட்டில் ஒரு ரோட் டேர்ன் ஆகுது. அந்த இடத்துலையும் நம்ம தூரத்துலேருந்தே கொஞ்சம் ஃபோக்கஸ்லிங்லேயே இருக்கும். Horn one more. Okay, இப்போ பேரிகார்டு இந்த லெஃப்டில் வச்சுருக்காங்க. ரைட்டில் அதுக்கான நம்ம க போகிறதுக்கான ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, அதை இங்கேருந்தே மெதுவாக எடுத்துக்கிட்டு அந்த அகலம் எவ்வளோ இருக்குன்னு தூரத்துலேருந்தே கவனிச்சுட்டு இப்போ மெயின்டைன் பண்ணுங்க. ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்க. போகலாம், சரியாக இருக்குது. சுத்தமாக நமக்கான இடம் இல்லைனா தான் ஆக்சிலேட்டரை முழுசாக குறைக்கணும். மற்றபடி நீங்கள் லைட்டாக மெயின்டைன் பண்ணால் போதும். Okay, slow. இப்போ நான் ஃபோர்த்து போட்டுட்டேன். அதுக்கேற்ற ஸ்பீட். நீங்கள் அந்த ஆளுங்களை பார்க்காதீங்க, உங்கள் ரோடு எம்டி ரோடை ஃபோக்கஸ் பண்ணுங்கள்.
நல்லா கவனித்து பாருங்கள், பார்வை எந்த பக்கம் திரும்புதோ அந்த பக்கம் வண்டியோட முகம் திரும்பும். நோட் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் லெஃப்டில் வாக்கிங்கில் வரவங்கள பார்க்குறீங்களா?
ரோடு தான்.
ரோடை பார்த்தீங்கன்னா ரோட்டில் வண்டி நேராக இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா இவங்கள அவங்கள இவங்கள அவங்களன்னு பார்க்கும்போது தான் வண்டி அலாய ஆரம்பிக்கிறது. இதை நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், எதிர்க்க வரவனை பார்த்தீங்களா? உங்கள் ரோடு. அவன் அந்த இந்த இந்த சென்டர் கட்டையை தாண்டி அவன் வெளியே வரப்போகிறதில்ல. அதனால் அவனை பார்க்க வேண்டிய வேலையே கிடையாது. நம்ம ரோடை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ண போதும். இப்போ அந்த டேர்னிங்கில் நமக்கு எவ்வளோ டேர்ன் தேவைப்படும், ஸ்பீடு வந்து இந்த ஸ்பீட்லேயே நம்ம டேர்ன் பண்ணால் எவ்வளோ திருப்பம் தேவைப்படும்னு கவனித்து செய்யுங்க. இப்போ இந்த ஸ்பீடு அப்படியே பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு இப்போ மெதுவாக டேர்ன் ஆரம்பிங்க. இன்னும் கொஞ்சம் அந்த பைக்கும் முன்னாடி பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வாங்க. ஸ்பீடை மாற்ற வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். இப்போ கொஞ்சம் திரும்புறது அதிகமாக இருக்கா? அப்போது கம்மியாக கம்மியாக நம்ம திருப்புறதே தெரியாத அளவுக்கு இருக்கணும். ஸ்பீடு குறையுது, ஸ்பீடையும் இருக்கணும். அதையும் மெயின்டைன் பண்ணுங்க, இதையும் கவனிங்க. சரி, ஸ்பீடு நான் குறைக்கிறேனா அழுத்துறேனா அது எப்படி சார் கவனிக்கிறது அப்படின்னா, இன்ஜினோட சத்தத்தை வச்சு நீங்கள் கவனிக்கலாம். இன்ஜினில் வர சத்தம் சீராக இருக்கா, இல்லை ஹையராக இருக்கா, இல்லை ரொம்ப லோயராக இருக்கான்னு சத்தத்தை வச்சு நீங்கள் கவனிச்சுக்கலாம். ஓகே, இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்லோ. வண்டியை லெஃப்டில் ஸ்டாப் பண்ண போகிறோம். ஆ மெதுவாக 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 பாருங்கள். நான் சொன்ன உடனே சரிங்க, டைம் எடுத்துக்கோங்க. லெஃப்ட் மிரரை பாருங்கள், ரைட் மிரரை பாருங்கள். அதுக்கப்புறம் பொறுமையாக லெஃப்ட்டு வாங்க. அதுக்கப்புறம் பிரேக்கை ஸ்மூத்தாக அப்ளை பண்ணுங்கள். சுத்தமாக ஆ நான் நான் சொல்ல வர்றதை கேட்டுட்டு அப்புறமா பொறுமையாக செய்யுங்க, டைம் எடுத்துக்கோங்க. சுத்தமாக நிற்கிற வரைக்கும் அந்த அளவை பிரேக்கை அளவை அப்படியே பிடிச்சா போதும். இப்போ நீங்கள் அழுத்துறீங்களா அளவு? இன்னும் கொஞ்சம் அழுத்துங்க. இந்த அளவை இதுக்கு மேலே ஏற்றவும் வேண்டாம், குறைக்கவும் வேண்டாம். ஆனால் குறைச்சிட்டிங்கன்னு நினைக்கிறேன், அதாவது விட்டுட்டீங்க. அந்த அளவை அப்படியே பிடிக்கணும். நம்ம எப்படி ஆக்சிலேட்டரை ஒரே அளவாக மெயின்டைன் பண்ணுறோமோ பிரேக்கையும் அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணால் தான் வண்டி ஸ்மூத்தாக நிற்கும். உங்களை அதில் திடீர்னு நம்ம அதிகப்படுத்துறதோ இல்லை திடீர்னு சுத்தமாக காலை எடுக்கிறதோ இது மாதிரி பண்ணும்போது பின்னாடி வரவங்களுக்கு பாதிப்பு அதிகமாக கொடுக்கும். இப்போ கொஞ்சம் நினச்சி பாருங்கள், உங்கள் முன்னாடி போகிற, நீங்கள் ஒரு டூ வீலரில் போயிட்டுருக்கீங்க, உங்கள் முன்னாடி போகிற வண்டி திடீர்னு பிரேக் அடித்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு உங்களையும் பதட்டப்பட வச்சிரும். அதனால் எப்போவுமே அந்த பிரேக் அழுத்துறதை மட்டும் பின்னாடியும் ஆளுங்க வராங்க, பின்னாடி வரவங்களுக்கும் புரிகிற மாதிரி நம்ம பிரேக்கை அப்ளை பண்ணணும். ஓகே, இன்றைக்கி இந்த கிளாஸ் போதும். அடுத்த கிளாஸில் வந்து உங்களுக்கு நான் கிளச்சை பற்றி சொல்லித்தரேன். கிளச்சு நல்லா வந்த பிறகு அடுத்த அடுத்த கிளாஸில் நம்ம கியரை பற்றி பார்க்கலாம். ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.